பொது இடத்துல வச்சு மீனாவை அசிங்கப்படுத்துறதா நினச்சி எங்க அருண் அங்கே டிராஃபிக்ல எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. சுற்றி இருக்க எல்லாரும் இதை வீடியோவாக கூட எடுக்க செய்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸோட சீரியல் போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மீனா சீதாக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லி புரிய வைக்க நினைச்சாலும் ஒவ்வொரு தடவையும் சீதா அருண் சொல்றதை நம்பி தான் எங்க முத்து மீனா கிட்ட பிரச்சனை பண்றதும் அதனால அவங்க கோவப்படுறதுமாவே இருக்காங்க. இதனால மீனா இவளுக்கு இதுக்கப்புறம் எடுத்து சொல்லி புரிய வைக்க முடியாதுன்னு நினைக்கவும் செஞ்சுறாங்க. மீனா இந்த நிலைமையில தான் வந்துட்டு முத்துக்கிட்டையும் நீங்க அதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க, யோசிக்காதீங்க அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட சொல்ல, முத்துவும் இல்லை மீனா, என்னால நீங்க ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணாம இருக்கணும். திரும்ப திரும்ப நான் அருண் கிட்ட பிரச்சனைக்கு போய் கடைசியில உனக்கும் சீதாவுக்கு இடையில பிரச்சனை வரதான் என்னால தாங்கிக்க முடியல. சரி இருக்கட்டும், இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ண முடியுன்றதை நான் யோசிக்கிறேன்னு சொல்ல, என்னைய கேட்காம அந்த அருண் கிட்ட போய் நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறதோ இல்ல சீதா கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் நான் உங்ககிட்ட பேசாமலே போயிடுவேன்னு மீனா முத்துவை பார்த்து சொல்ல, என்ன மீனா நீ அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க இப்படிதான் யோசிப்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் முன்கூட்டியே சொல்றேன், இந்த மாதிரி விஷயத்த நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க மீனாவும் அங்கேருந்து கிளம்பி போறாங்க. என்ன இவ இப்படி சொல்றாளேன்னு நினைச்சிட்டு முத்துவும் அங்கேருந்து கிளம்பி கார் ஓட்டுறதுக்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் மீனா தன்னுடைய பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு தன்னுடைய வண்டியில கொண்டுட்டு போயிட்டு இருக்கும் போது தான் அப்போ இங்க வழியில இருக்க போலீஸ் டிராஃபிக் வந்துட்டு அதை பார்த்துக்கிட்டு இருக்க அந்த அருண் அந்த வண்டியை நிறுத்தவும் செய்றாங்க. எல்லார் வண்டியும் செக் பண்ணிட்டு மீனா வண்டியை மட்டும் அனுப்பவே இல்லை. மீனாவும் ஏன் பண்றாரு எதுக்கு பண்றாருன்னு நல்லா புரிஞ்சு போய் தான் நின்றுட்டு இருக்கவும் செய்றாங்க. அந்த நேரத்துல எங்க சத்யா என்ன பண்றாங்க, சீதாவை கூட்டிட்டு வராங்க. நீ இந்த மாதிரி பண்றது சரியில்லை சீதா அப்படின்னு சொல்ல, நீ எப்போதும் மீனாக்காவுக்கும் அவருக்கும் தானே சப்போர்ட் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவும் சொல்லிட்டு இருக்கேன், நீ கொஞ்சம் அமைதியாவே வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. ஏன்னா சீதா வந்துட்டு அவங்க அம்மா வீட்டில் இருந்ததுனால அங்கேருந்து கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலில் ட்ராப் பண்ணுறதுக்காக போகவும் செய்கிறாங்க. இந்த சுச்சுவேஷனில் இங்கே டிராஃபிக்கில் வந்துட்டு நின்றுட்டு இருக்கான் அருண் அங்கே மீனாவை தனியாக நிறுத்தி வைக்க மீனா பக்கத்தில் வராங்க. எல்லா பேப்பர்ஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. வண்டியில ஏன் இவ்வளோ ஓவர்லோடாக கொண்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் செய்கிறாங்க. சார் நான் பூ கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல, பூ விற்கிறதா இருந்தா இப்படி தான் கொண்டு போகணும்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் செய்கிறாங்க. இந்த வண்டி எப்போ எடுத்தது, இன்சூரன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கான்னு எல்லா விஷயத்தையும் வந்துட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. எல்லாமே இருக்குது அப்படின்ற அதை தான் மீனா எடுத்து கொடுக்கவும் செய்கிறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி இந்த வண்டியை பிடுங்கி வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இங்கே அருண் வந்துட்டு நினைக்கவும் செய்கிறாங்க. பூவெல்லாம் இவ்வளவு கொண்டு போகக்கூடாதுன்னு தெரியாதான் வண்டியில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அருண் வந்துட்டு பிரச்சனையை கலப்ப, நான் ஒன்றும் அந்த அளவுக்கு பூவெல்லாம் எடுத்துட்டு போகலையே சார் அப்படின்னு தான் மீனா சொல்லிட்டு இருக்காங்க. வண்டியை ஓரங்கட்டுங்க ஓரங்கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை கொண்டு போய் ஓரங்கட்டி நிற்க வைக்கிறாங்க எங்கள் மீனாவை. சார் நான் பூ அதிகமாக கொடுக்க போக வேண்டியது இருக்குது, எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் கரெக்டான டைம்க்கு இது எல்லாத்தையும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்ல, இதுதான் நீங்க பாக்குற வேலைன்றது அப்படின்னு அங்க அருண் வந்துட்டு மீனாவை கேவலப்படுத்துற மாதிரியும் ஒரு ஏளனமான சிரிப்பையும் சிரிக்க, உங்க புருஷனுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்கவும் தோணாது, மன்னிக்கவும் அவர் வந்துட்டு மன்னிப்பு கேட்க வந்து நிற்கவும் மாட்டாரு. அதே சமயத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவர் ஓடி வரவத்தானே செய்வாரு. எனக்கும் ஒன்றும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணணும்னு எந்த எண்ணமும் இல்லை. கடைசியில சீதாவோட அக்காவா இருக்கீங்க, ஆனா நீங்க அவங்களுக்கு அக்கா, அதாவது சீதாவுக்கு அக்காவா இருந்தும் நீங்க உங்க புருஷனுக்கு தானே சப்போர்ட் பண்ணி நிக்கிறீங்க, எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் அப்படின்னு சொல்ல, இப்ப நீங்க என்ன எதுக்காக இந்த இடத்துல வழி மறிச்சு இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அவரை பழி வாங்கணும், அவரை இங்க வரவழைக்கணும், அது மூலமா பிரச்சனை ஏற்படுத்தணும், போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கவங்களை அடிக்கணும், அதுக்கப்புறமா அவரை பிடிச்சி போய் உள்ள வைக்கணும், இதானே உங்களுடைய பிளானு அப்படின்ற மாதிரி மீனா அந்த அருண் மனசுக்குள்ள இருக்கிறத வெளிப்படையாவே சொல்ல, அருண் இதை கேட்டு அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. அங்க வர சத்யாவும் அக்கா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, யார் அப்படின்னு சீதா எட்டி பார்க்க மீனா தான் நிக்கிறாங்க. இவ எதுக்கு இங்க வந்து இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா? திரும்ப ஏதாவது பிரச்சனை பண்றாளா? புருஷனு பொண்டாட்டி மாறி மாறி என் புருஷனை ஏதாவது பிரச்சனை பண்ணி இழுத்துட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ வண்டியை கொண்டு போய் பக்கத்துல நிறுத்து சத்யா அப்படின்னு சொல்றாங்க. இரு சீதா, அக்கா ஒன்றும் பிரச்சனை பண்ற மாதிரியெல்லாம் தெரியல அப்படின்னு சொல்ல, இரு இரு நான் இங்கேயே வண்டியை நிறுத்துறேன்னு தூரமாவே வண்டியை நிறுத்துறாங்க. அப்போ அங்க நின்றுகிட்டு இருக்க மற்றவங்க எல்லாருமே டிராஃபிக்ல நிக்கிறவங்க அத்தனை பேரும் இங்க மீனா வந்துட்டு பேசுறதான் வீடியோவும் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மீனா வந்துட்டு அப்படி என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? என்னைய கூப்பிட்டு இங்கே நிறுத்தி வச்சு என் புருஷனை இங்கே வரவழைச்சு பிரச்சனையை பெருசுப்படுத்தணும்னு நினைக்கிற நீ எல்லாம் போலீஸ்னு சொல்லிக்கிறதுக்கே தகுதியான ஆள் கிடையாது அப்படின்னு மீனா வந்துட்டு பார்த்துட்டு சொல்றாங்க. மீனா சொன்னது யார்கிட்ட என்ன பேசுறோன்றதே உங்களுக்கு தெரியாதா? சாதாரண டிரைவர், நீ சாதாரண பூ விற்கிறவ, ஆனா உங்களுக்கு இருக்கிற திமிருக்கு எப்பா இந்த உலகத்துல வேற யாருக்குமே இருக்காது போல. உங்களுக்கே இவ்வளவு திமிரு இருக்கும்போது நான் ஒரு டிராஃபிக் இன்ஸ்பெக்டர், டிராஃபிக் போலீஸ், அப்போ எனக்கு எவ்வளவு திமிரு இருக்குன்ற மாதிரி அங்க சொல்லவும் செய்றாங்க அந்த அருண். இதையெல்லாம் கேட்டுட்டு இங்க சத்யா சீதாவை பார்க்க சீதா என்ன பேசுறதுன்னு தெரியாம நிக்க மீனா உடனே சொல்றாங்க, இங்க இருக்கிற எல்லாருமே நல்லா கேட்டுக்கோங்க, நாம பாக்குற வேலைக்கு கீழேலாம் நாம கிடையாது. மனசுன்றது ஒண்ணு, அது கீழ் நோக்கி இருந்தா மட்டும்தான் மனுஷனும் கீழே இருக்க முடியும். அப்படிதான் இந்த டிராஃபிக் போலீஸும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா எல்லார் முன்னாடியும் அவர் அவமானப்படுத்த, என்னம்மா நினைச்சிட்டு இருக்கேன், போலீஸ்கிட்டே எப்படி பேசணும்னு தெரியாதானே அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு சத்தம் போட, நீங்க ஒதுங்கி இருங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லதுன்னு மீனா அவரை பார்த்து கையை அமத்த, இங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு அருண் மீனாவை பாக்குறாங்க. இப்ப எதுக்கு இங்க நின்று பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புங்கன்னு சொல்ல, நீங்க தானே சார் அது சரியில்லை இது சரியில்லை, உங்க வீட்டுக்கார வர சொல்லுங்க அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவரே வந்துருவாரு, அதுக்கப்புறமா என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு அப்புறம் அனுப்பி விடுங்கன்னு இங்க மீனா சொல்றாங்க. இதை கேட்ட அருணும் முறைச்சு பார்த்துட்டு நிக்க, வரட்டும், அவனுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வர்றவனை எப்படி இந்த ஜீப்ல ஏற்றி கொண்டு போறதுன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு அருண் வந்துட்டு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எது நினைக்கிறீங்களோலாம் எனக்கு தெரியல, ஆனா பிரச்சனையை எப்படி கொண்டு போறதுன்னு மட்டும் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படித்தானே?
சீதா கிட்ட என்ன சொல்லலாம், சீதா மனசை எப்படி மாத்தலாம், அவகிட்ட என்ன சொன்னா கோவப்படுவான்றது உங்களுக்கு நல்லாவே தெரியுது. நல்லாவே அவளை பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதும் நீங்க கொஞ்சம் ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் உங்க மேலேயும் நான் கேஸ் ஃபைல் பண்ண வேண்டியிருக்கும்னு சொல்ல, நீங்க தான் சார் குடும்ப பிரச்சனையை ரோட்ல வச்சு பேசுனீங்க, நான் வந்து உங்ககிட்ட பேசலையே அப்படின்னு மீனா சொல்ல, அதை கேட்ட அருணும் ரொம்ப கோவத்தோட இங்க மீனாவை பாக்குறாங்க. ஆமா, அந்த முத்து கூட வாழ்ந்துட்டு இருக்கீங்கல்ல, அப்போ அந்த முத்துக்கு இருக்க திமிரு உங்களுக்கு கொஞ்சமாச்சும் இருக்குமே அப்படின்னு இங்க அருணும் சொல்ல, அதை கேட்ட மீனா, என் புருஷன் அன்னைக்கு அமைதியா இருக்கானா அது அவனுடைய பலவீனத்தினால கிடையாது, அவன் உன்னை விட மனுஷனா இருந்ததுனால தான் அந்த இடத்துல உன்னை ஒரு அடி அடிச்சதோட விட்டுட்டு வந்தாரு, இல்லைனா நடந்திருக்கதே வேறையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீ போட்டிருக்க இந்த ட்ரெஸ்ஸு இதை பத்தி தானே ஒவ்வொரு நாளும் பெருமையாவே வீட்டில் பேசிக்கிட்டு இருக்க. என் புருஷனை பார்க்கும் போதெல்லாம் இந்த ட்ரெஸ்ஸை வச்சு தானே அவமதிக்கிறேன். உண்மையை சொல்லட்டுமா, அந்த மாதிரியான கார் டிரைவர்ஸ் இல்லைன்னா நீ இந்த மாதிரி ரோட்ல நின்று கூட வேலை பார்த்துட்டு இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அருண் அனு அருண் ஃப்ரெண்டும் அப்படியே வாயடைச்சு நிற்க, சுத்தி இருக்க எல்லாமே கைதட்டுற விதமா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மீனா சொல்றாங்க, இந்த ட்ரெஸ் எல்லாம் உன்னுடைய அகந்தையை மறைக்கிறதுக்காக இல்ல அருண், உன்னுடைய மனசுக்குள்ள இருக்க வெறுமையை மறைக்கிறதுக்காக தானே தவிர மற்றபடி வேற எதுக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா, நீ சொல்ற மாதிரி நான் சாதாரண பூ விற்கிறவ தான், தலை குனிஞ்சி, ஆனா அதுக்காக யார்கிட்டயும் நான் வாழணும் அப்படின்ற அவசியம் எனக்கு கிடையாது. என்னுடைய கணவர் கார் ஓட்டுறாரு, ஆனா அவரும் யாருக்கும் அடிமை கிடையாது. நீ போலீஸ்னா உனக்கு கீழே நானும் என் புருஷனும்னு இருக்கணும்னு நினைக்கிறியா, இல்லை உனக்கு கீழே என் குடும்பமே இருக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு மீனா கேட்க கேட்க அருண் வாயடிச்சு போய் நிக்க, என் புருஷனை கார் டிரைவர் கார் டிரைவர்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலயும் அவமானப்படுத்துறையே, அந்த கார் டிரைவருக்கு பின்னாடி தான் ஆஃபீஸ் போகிற ஒரு மேனேஜராக இருக்கட்டும், இல்லை ஹாஸ்பிட்டல் போகிற ஒரு பேஷண்ட்டாக தான் இருக்கட்டும், எல்லாருமே அவரை நம்பி தான் அந்த காரில் வந்துட்டு ட்ராவல் பண்ணவும் செய்கிறாங்க. சரி அதெல்லாம் விடு, அவர் கார் மட்டும் இல்லை அவர் கார் மாதிரி இங்கே எத்தனை பேர் கார் ஓட்டுறனாரா இருக்காங்க, அத்தனை பேருக்கு முன்னாடி நான் தான் வசதி, என் யூனிஃபார்ம் தான் வசதின்னு பேசிப்பாரு, அத்தனை பேரும் உனக்கு சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னு அப்போ உனக்கு புரியும். இவ்வளோ பேரும் ரோட்ல நிற்கலனா நீயும் இன்னைக்கு இந்த ரோட்ல நின்று வேலை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு இந்த வேலையும் இருக்காது, உன் நீ போட்டுக்கிட்டு இருக்க இந்த ட்ரெஸ்ஸும் உனக்கு இருந்திருக்காது அப்படின்னு மீனா சொல்றாங்க. இதை கேட்டதும் நீங்க கொஞ்சம் ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, போனா போகுதே இங்க சீதாவோட அக்காவாச்சேன்னு நானும் அமைதியாக பொறுத்து போயிட்டு இருக்கேன், ஆனா நீங்க அந்த முத்துவை விட கொஞ்சம் ஓவரா தான் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி இங்க அருண் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாங்க, அவர் கூட மனைவியை வாழ்ற எனக்கு இது கூட அவருக்காக பேச வரலனா நான் தாங்க அசிங்கப்பட்டு நிக்கணும். அன்னைக்கு எல்லார் முன்னாடியும் அந்த காஃபியை சாப்பிட்டுட்டு இருக்க அந்த இடத்துல அவர் அவமானப்படுத்துற விதமா பேசுனீங்க. இதே விஷயத்த விஷயத்த நானும் இல்லை மற்றவங்களும் உங்களை பத்தி பேசினா உங்களுக்கு வர அதே கோவம் தானே அவருக்கும் வந்திருக்கும். குழந்தைய பத்தி பேசுறது தப்பே இல்லை, ஆனா பொது இடத்துல வச்சு அவரை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. அவர் மேல அக்கறை இருந்தா அவரை தனியா கூப்பிட்டு சொல்லணும், இதுதானே அழகு. அவமானப்படுத்தணுன்றதுக்காகவே அந்த இடத்துல வச்சு பேசினது இதை விட அசிங்க வேற என்ன வேண்டியிருக்கு அப்படின்னு மீனா சொல்றாங்க. நான் உன்னே ஒன்று உன்னிட்ட கேட்கட்டுமா, போலீஸ்னா பெரிய ஆள்னு உன் மனசுக்குள்ளே நீ என்ன சர்டிபிகேட் எழுதி ஒட்டிக்கிட்டியா என்ன? இந்த நாட்டுல உழைப்பாளி தான் உண்மையிலேயே பெரியவன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா இந்த ஆணவம் அகம்பாவம் இது எதுவுமே உனக்கு இருக்காது. ஆணவத்துல ஆடுற உனக்கு அந்த கடவுளே சரியான தண்டனை ஒரு நாள் கொடுக்க தான் செய்வாரு. எப்ப பார்த்தாலும் போலீஸ் போலீஸ் போலீஸ்னு உன்னை பத்தி நீயே பெருமையா பேசிக்கிறதுனால மட்டும் நீ போலீஸ் ஆயிட முடியாது. போலீஸ்னா அந்த கடமையை செய்யணும், அந்த கடமை உணர்ச்சி கொஞ்சமாவது இருக்கணும். ஆனா நீ செய்யறதுக்கான வேலைக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க மீனா ரொம்ப கொந்தளிச்சு பேச இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க சத்யாவும் சீதாவும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பார்த்துக்கிட்ட சத்யா சொல்றாங்க, இப்ப வாச்சும் அக்கா மனசுல இருக்காத கொட்டி தீக்குறாளேன்னு நான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீயே கோவப்பட்ட, அன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லிட்டு சத்யா விஷயத்த அப்பதான் சீதா கிட்ட சொல்றாங்க. சீதாவை இதை கேட்டு நொறுங்கி போய் தான் நிக்கிறாங்க. தப்பு முழுக்க உன் புருஷன் மேலதான் இருக்கு சீதா. நான் கூட மாமாவை என்னவோ நினைச்சேன், ஆனா அவர் எப்போதுமே எங்க முத்து மாமாவை பழி வாங்குறத தவிர வேற எதை பத்தியுமே யோசிக்க மாட்டாருன்னு சீதா கிட்ட எங்க சத்யா நல்லாவே சொல்லி விடுறாங்க. அங்க நின்று அத்தனை பேரும் மீனாவை பாராட்டுற விதமா பார்க்க, ரொம்ப சூப்பரா பேசுனீங்கம்மா, உங்களை மாதிரியான ஒரு பொண்ணு இவ்வளவு தைரியமா அதுவும் போலீஸ் முன்னாடி பேசினதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவனுங்களுடைய ஆணவம் அகம்பாவம் இது எல்லாத்தையும் உடைக்கிற விதமா நீங்க பேசினது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் பேசினாலே போதும், எல்லாருமே மனுஷங்க தானே. பாக்குற வேலையை வச்சு யாரையும் எடை போடக்கூடாதுன்றதுக்கு நீங்க பேசின அத்தனை விஷயங்களும் உண்மைதாமா அப்படின்னு அத்தனை பேரும் பாராட்ட, இன்னைக்கு நான் பேசினேன், நாளைக்கு நீங்க பேசுவீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிரச்சனை ஒவ்வொரு விதத்துல வந்துகிட்டே தான் இருக்கும். பேசினா மட்டும்தான் இந்த உலகத்துல நம்மளால வாழவும் முடியும், ஜெயிக்கவும் முடியும் அப்படின்னு மீனா சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போக, என்ன அருண் இங்க முத்துவை விட ரொம்ப மோசமான ஒரு கேரக்டரா தான் இவங்க தெரியுறாங்க எனக்குன்னு சொல்ல, அப்படியே அருண் அப்படியே உடஞ்சு நிக்க அருணுக்கு உடனே ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் கால் வருது. ஃபோன் வந்த கையோட ஆஃபீஸ்க்கு கிளம்பி போறான். என்னையா அருண், உன்னைய இப்படி ரோட்ல வச்சு ஒரு பொண்ணு பயங்கரமா திட்டி தீக்குது, என்னையா பண்ணிட்டு இருக்க நீ? இங்க நம்ம போலீஸ் ஆஃபீஸருடைய மானம் எல்லாமே போகுது, அப்படி என்னையா பண்ணி தொலைச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, யோ நீ சொல்ல போறியா இல்லையான்னு அருண் ஃப்ரெண்டை பார்த்து கேட்க, அவன் பயத்துல எல்லாத்தையுமே அந்த ஆஃபீஸர் கிட்ட சொல்ல, அதை கேட்டதும் என்ன அருண், டியூட்டி சமயம்னா டியூட்டியை மட்டும் தான் பார்க்கணும், அதை விட்டுட்டு ஃபேமிலி பிரச்சனை ஃபேமிலி பேக்ரவுண்ட் இதை வச்சு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் நினைக்கிறேன் நினைச்சா அது எவ்வளவு பெரிய பனிஷ்மெண்ட் ஆகும்னு உங்களுக்கு தெரியாதா? இப்ப பாத்தீங்கல்ல எல்லாமே அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. நாளை பின்ன நம்ம ரோட்ல நின்று டியூட்டி பார்த்தா மற்றவங்க நம்மளை மதிக்க கூட மாட்டாங்க. நாம எப்படி நடந்துக்கிறோன்றதை பொறுத்து தான் மற்றவங்களும் நம்மளை மதிப்பாங்க அருண் அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே ரெண்டு தடவை நீங்க சஸ்பெண்ட் ஆயிருக்கீங்க, மூணாவது தடவையும் ஆகாம பார்த்துக்கிட்டா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா நான் எடுக்கிற ஆக்ஷன் ரொம்ப வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அருண் வந்துட்டு அப்படியே மனசு உடைஞ்சு வெளியே வந்து நிற்க, அப்பவே சொன்னல இந்த மாதிரியான விஷயத்துல தலையிட வேண்டாம், அந்த முத்து விஷயத்துல தலையிட்டா முத்துவால மட்டும் இல்ல முத்துவோடைய ஒய்ஃப் மீனாவால இப்போ உனக்கு பிரச்சனை வர ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சீதா வந்துட்டு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ண உடனே, என்ன சீதா நீயும் இந்த வீடியோ எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் கால் பண்றியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, உங்க அக்காவுக்கும் மாமாவுக்கும் நான் இந்த வேலையில இருக்கிறதே பிடிக்கல போல, அதான் என் வேலையை கெடுக்கணும்னு ஏதாவது ஒரு வேலையை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்கள விட படிச்ச ஒரு நல்ல மாப்பிள்ளையை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டல அதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, போதும் அருண், இதுக்கப்புறம் உங்க நாடகத்தை நம்பி ஏமாற தயாரா இல்லை. இனி எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நான் எங்க அக்கா கிட்டையும் மாமா கிட்டையும் போய் பேசுவேன்னு கூட எனக்கு தெரியல. இவ்வளோ அசிங்கமும் உங்களால மட்டும்தான். நீங்க கரெக்டா இருந்தா சுத்தி இருக்க எல்லாருமே கரெக்டாக தான் இருப்பாங்க. நீங்க சரியில்லாதப்போ மற்றவங்க மேல கோவப்பட்டு எனக்கு என்ன ஆக போகுது? இதுவும் இல்லாம அக்கா மாமா இவங்க பேசுனதுல எந்த தப்பும் இல்லை. இப்போ எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப அசிங்கமா கேட்குறாங்க, உன் புருஷன் இப்படிப்பட்டவரா, ஆணவத்தில் ஆடுறாரா, இங்கே தனியாக பேக்ரவுண்டில் இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே இந்த மாதிரி பிரச்சனையில தள்ளி விடலாம்னு நினைக்கிறாரான்னு எல்லாரும் என்னையே தானே கேள்வி கேட்குறாங்க அருண், உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்துட்டு சடனாக கட் பண்ணிடுறாங்க. அருண் வந்துட்டு ரொம்ப கோவப்பட்டும் ரொம்ப வருத்தப்பட்டும் ரொம்ப அவமானப்பட்டும் நிற்க தான் செய்கிறாங்க.